தேர்தல் நேரத்தில் திடீர் பதவி, செல்வ பெருந்தகைக்கு பின் இருக்கும் திமுக. சிதம்பரம் குடும்பத்திற்காக களமிறக்கப்பட்டாரா செல்வ பெருந்தகைன்னு அவருடைய பதவிக்கு பின்னாடி நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்திருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி செல்வ பெருந்தகையோட அரசியல் பின்னணி வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். selvaperunthagai ஸ்ரீபெரும்புதூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மணிமங்கலம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர். முதுகலை பட்டப்படிப்பு படிச்சுட்டு சட்டப்படிப்பும் படிச்சுட்டு ரிசர்வ் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அப்பப்போ ஹைகோர்ட்ல வழக்கறிஞராகவும் இருந்தாரு. அவருக்கு அரசியல் மேல இருந்த ஒரு ஈடுபாடு காரணமா முதல்ல புரட்சி பாரதம் கட்சியில சேர்றாரு. அதுக்கப்புறமா புதிய தமிழகம் கட்சிக்கு போறாரு. புதிய தமிழகம் கட்சியிலேருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வராரு. 2006ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கடலூர் மாவட்டம் மங்களூர் தொகுதியில போட்டி போடுறாரு. போட்டியிட்டு வெற்றியும் பெற்றுறாரு. வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள வராரு. அதுக்கப்புறமா அங்க ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடு காரணமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து விலகி பகுஜன் சமாஜ்ல சேர்றாரு. பகுஜன் சமாஜ்ல இருந்தும் விலகிட்டு 2010ல காங்கிரஸ்ல இணைகிறாரு selvaperunthagai. அதற்கு பிறகு 13 ஆண்டுகள், இப்போ 14 ஆண்டுகள் கிட்டத்தட்ட தொடர்ந்து வந்து selvaperunthagai காங்கிரஸ்ல தான் பயணிக்கிறாரு. பல்வேறு பொறுப்புகள்ல selvaperunthagai இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஆரம்ப காலத்திலேயே எஸ்சி பிரிவு தலைவர் பதவியும் செல்வ பெருந்தகைக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில தான் இப்போ செல்வ பெருந்தகைக்கு வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. மிக குறுகிய காலகட்டத்திலேயே அவர் அடைஞ்ச மிகப்பெரிய வளர்ச்சி இது அப்படின்னு சொல்லப்படுது அரசியல் வட்டாரத்துல. ஏன்னா இவரை விட சீனியர் மோஸ்டா நிறைய தலைவர்கள் இருக்கும்போது 2010ல சேர்ந்து அதுக்குள்ள வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறா, இது மிகப்பெரிய அசுர வளர்ச்சி தான் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய பணிகளும் அந்த மாதிரி இருந்ததா இன்னொரு பக்கம் சொல்லப்படுது. டெல்லி மேலிடத்துக்கிட்ட நெருக்கமா இருந்ததா இருக்கட்டும், ராகுல் காந்தி இங்க யாத்திரை தொடங்கும் போது கன்னியாகுமரியில பண்ண ஏற்பாடுகள், அவர் ராஜீவ்காந்தி சமாதியை பார்க்க வரும்போது அங்க பண்ண ஏற்பாடுகள்னு அவர் தொடர்ந்து பணிகளும் அதுக்கேற்ற மாதிரி தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லப்படுது. 2021ல வந்து காங்கிரஸ்ல திமுக கூட்டணியில சட்டமன்றத்துல வந்து போட்டி போட்டாரு. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில போட்டியிட்டு சட்டமன்றத்துக்குள்ள மீண்டும் வந்தாரு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் சட்டப்பேரவை குழு தலைவராகவும் selvaperunthagai நியமிக்கப்பட்டாரு. இந்த நிலையில தான் இப்போ அவருக்கு காங்கிரஸ் கமிட்டியோடைய தமிழக தலைவருங்கிற ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அதுல ஒண்ணு, ப சிதம்பரம் குடும்பத்திற்காக தான் selvaperunthagai வந்திருக்காரு அப்படின்னு. ஏன்னா karthi chidambaram வந்து தொடர்ந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் ஆகணும் அப்படின்னு சொன்னாரு. பிராங்காவுமே பேசியிருக்காரு. இப்படி அவர் தொடர்ந்து முயற்சி பண்ணினாலும் அவருடைய சர்ச்சையான பேச்சுகளா இருக்கட்டும், இல்லைன்னா காங்கிரஸுடைய கொள்கைக்கு நேரெதிரான கருத்துக்களை சொல்றதுன்னு தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய பர்சனாவே பார்க்கப்பட்டாரு. அவருக்கு வந்து இப்ப நோட்டீஸ்லாம் கூட டெல்லியில இருந்துலாம் அனுப்பப்பட்டது. தமிழகத்துல இருக்கக்கூடிய மூத்த காங்கிரஸ் தலைவர்கிட்டையுமே அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உறவு அப்படிங்கிறது கிடையாது. இவிஎம் மிஷின்ல வந்து தொடர்ந்து வந்து காங்கிரஸ் எதிர்க்கும் போது அது ஒரு வந்து நல்லதுன்னு சொல்றதா இருக்கட்டும், நீட் தேர்வுக்கு ஆதரவு குரல் கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படி காங்கிரஸ் கமிட்டியுடைய காங்கிரஸுடைய கொள்கைக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு டெல்லி மேலிடத்துலயுமே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து karthi chidambaram மேல இல்லை. அதனால அவருக்கு கிடைக்காத பட்சத்துல செல்வ பெருந்தகைக்கு இதை வாங்கி கொடுக்கணும் ப சிதம்பரம் நினைச்சதா சொல்லப்படுது. எப்படி அப்படின்னா, காங்கிரஸ் கமிட்டிக்குள்ள வந்தது, காங்கிரஸ்குள்ள வந்து எப்படி வந்தாரு செல்வ பெருந்தகைனா ப சிதம்பரம் மூலியமா தான் வந்தாரு. அப்போ நம்ம கூட்டிட்டு வந்த பிள்ளை நம்ம சொன்னா கேட்பாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ப சிதம்பரம் இவரை கூட்டிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கே எஸ் அழகிரி கூட்டணி பேச்சுவார்த்தை பேசும்போது அவங்க வந்து 10+15 கிட்ட வந்து கேட்டிருக்கிறதாலாம் செய்திகள் வெளிவந்தது. ஆனா முன்னாடி எத்தனை சீட்டுகள் கொடுத்தோமோ கடந்த தேர்தலில் அதுலதான் கொடுப்போம்னு திமுக திட்டவட்டமா இருந்ததாக சொல்றாங்க. இப்போ சிவகங்கை தொகுதி மீண்டும் கார்த்தி சிதம்பரத்துக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வரும்போதுதான் இப்போ வந்து ஈஸியா அது சுலபமா கிடைச்சிரும் selvaperunthagai மூலமா, நம்ம அழைச்சிட்டு வந்த பையன். சோ சிவகங்கை தொகுதியை மட்டும் நீங்க சிதம்பரம் ஃபேமிலிக்கு கொடுத்துருங்க, மத்தபடி நீங்க சீட்டை கவுண்ட் வந்து குறைச்சிக்கிறதுனா கூட குறைச்சிக்கோங்க, பழைய இதே இருக்கிறதுனால எங்களுக்கு ஓகே தான்னு. ஏன்னா வடக்குலயும் வந்து காங்கிரஸ்க்கு வந்து பேர், அதாவது காங்கிரஸ்க்கு வந்து கூட்டணியில நிறைய முரண்கள், மம்தா பிரிஞ்சது, நிதிஷ் பிரிஞ்சதுன்னு அடிக்கு மேல அடி காங்கிரஸ்க்கு விழுறதுனால அதா இருக்கட்டும். இப்போ சிவகங்கை தொகுதி மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு வாங்கும்போது திமுகவுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தையில வந்து கொஞ்சம் சுலபமா இருக்கும். selvaperunthagai வந்ததுக்கு அப்புறமா சிவகங்கை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு மத்தபடி உங்க கவுண்டை குறைச்சிக்கிறதுக்கு selvaperunthagai ஒத்துக்குவாரு, அவருடைய நன்றி கடனா அதை அவர் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த நியமனத்துக்கு பின்னாடி ப சிதம்பரம் இருக்கிறதா ஒரு கணிப்பு இருக்கு. இன்னொன்னு திமுகவுடைய மூவாயிரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முறை வந்து 4 கேட்டிருக்கிறாங்க. 3 தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி, 3+1 4 அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கும் அதே மாதிரி கடந்த முறை மாதிரி 2 தான் கொடுப்போம் அப்படின்னு திமுக வட்டாரத்துல சொல்றதா சொல்லப்படுது. செல்வ பெருந்தகையும் வந்து ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர். அப்போ விசிகாவில வந்து ஒரு சில முரண்கள் இருந்ததாகவும் கே எஸ் அழகிரி தலைவரா இருந்தப்போ கே எஸ் அழகிரி கிட்ட வந்து திருமாவளவன் பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லப்படுது. அதாவது இந்த மாதிரி ஒரு டிமாண்ட் வச்சு அவங்க கிடைக்கல அப்படிங்கும்போது vck, Congress, கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து, அதாவது அதிமுக பாஜக கூட போகாம இவங்கெல்லாம் தனியா சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்ததா சொல்லப்படுது. ஆனா இப்போ வந்து கே எஸ் அழகிரிக்கு பதில் selvaperunthagai நியமனம் அப்படிங்கும்போது இது விசிகக்கு எதிரான ஒரு காய் நகர்த்தலா திமுக செஞ்சிருப்பாங்கன்னு அரசியல் வட்டாரத்துல சொல்றாங்க. ஏன்னா இவரும் ஒரு தலித் சமூகத்தை ஒரு பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஆளா இருக்கும்போது உங்களுக்கு மாற்று எங்க கிட்ட இருந்து காங்கிரஸ்லயும் ஒருத்தவர் இருக்காருன்றப்போ டிமாண்ட் பண்றது விசிகாவை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு பிளானா இருக்கலாம். வழக்கம் போல அவங்களுக்கு ஒரு 2 தொகுதி தான் கொடுப்போம், ஏன்னா அவங்க வந்து தனிச்சின்னம் தான் இந்த முறையும் கேட்கிறாங்க, கடந்த முறையும் பானை சின்னத்துல தான் போட்டிட்டு இருந்தார் திருமாவளவன். ஸோ காங்கிரஸா இருக்கட்டும் அல்லது விசிகவா இருக்கட்டும், ரெண்டு பக்கமுமே திமுக அவங்களுக்கு சாதகமா அவங்க எத்தனை சீட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தான் செல்வ பெருந்தகையை அவங்க கொண்டு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு பக்கம் காங்கிரஸ்க்கு ப சிதம்பரத்துக்கு சாதகமா selvaperunthagai இருக்காரு அப்படின்னு பார்க்கப்பட்டாலும், இன்னொரு பக்கம் வந்து விசிகவுக்கு எதிராக, திருமாவளவனுக்கு எதிராக நீங்க வந்து ஒத்துக்கணும், ஒரு உடன்பாடு, அமைதியான ஒரு உடன்பாட்டுக்கு விசிக திமுக கூட வரணும் அப்படிங்கிறதுனால selvaperunthagai வந்து அவங்க தலைவரா வந்து டெல்லியில பேசி கொண்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போ செல்வ பெருந்தகையோட நியமனத்துக்கு பின்னாடி திமுகவும் சரி ப சிதம்பரமும் சரி இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படியெல்லாம் இருந்தாலுமே அரசியல் விமர்சகர்கள் இதுக்கு வந்து மாற்று கருத்தும் தெரிவிக்கிறாங்க. அவருடைய உழைப்பு, அவர் தொடர்ந்து வந்து இந்த குறுகிய காலகட்டத்திலேயே வந்துட்டாருன்னு விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும், vck ப சிதம்பரம் கொண்டு வந்ததுனாலதான் அவர் வந்து உள்ள அவருக்கு சாதகமா செயல்படுவாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டாலுமே செல்வ பெருந்தகையோட உழைப்பு இதுக்கு பின்னாடி இருக்கு. அவரு டெல்லி வட்டாரத்து கூட நெருக்கமா இருந்ததா இருக்கட்டும், அதுக்கான காங்கிரஸ் கமிட்டிக்கான வேலைகளை வந்து KS அழகிரி செய்ய தவறிட்டாரு. அவரு பதவியில இருக்கும்போது அடிமட்டத்திலேருந்து வந்து காங்கிரஸை வந்து ஒரு பில் பண்ணி ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயத்த KS அழகிரி செய்யல, அவருடைய பதவி காலத்துல செய்யல. அதனால selvaperunthagai அதை செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை டெல்லி மேலிடத்துக்கு இருக்கிறதுனாலதான் அவருக்கு இந்த பதவியை வந்து கொடுத்திருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அப்போ செல்வ பெருந்தகையோட நியமனம் அப்படிங்கிறது டெல்லியுடைய நேரடி பார்வை, அவருடைய பணிக்காக கொடுக்கப்பட்டதா அல்லது ப சிதம்பரம் திமுக போன்ற கட்சிகள் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.